ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்னா, இது ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்ட் தான் சொல்வேன். ஏற்கனவே வந்து இது நம்மக்கிட்ட இருக்குங்க, விளக்கு வடிவத்தில் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம இதை நம்ம சாம்பிராணி வடிவத்தில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. பஞ்சகவி விளக்கு வந்து நம்ம எப்படி செய்கிறோம், அது எப்படி பயன்படுத்துறது, அதை பயன்படுத்துறதால என்ன பலன்கிறத பற்றி நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துட்டோம். அந்த விளக்குலேயே வந்து சாம்பிராணி வராதான்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம வந்து சாம்பிராணியை ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுதாங்க அந்த பாக்ஸு. இது வந்து பஞ்சகவ்ய சாம்பிராணி. ஸோ இதை நம்ம அனுப்புகிற பாக்ஸ் இப்படி தான் இருக்கும். நல்லா பாருங்க, நல்ல ஒரு வாசனை வீசுதுங்க. அப்படியே இந்த மாதிரி ஒரு ஒரு சாம்பிராணிக்கும் ஒரு ஒரு கவர் போட்டு பின் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ பாருங்க, இதுதான் அப்படியே எடுக்கும்போது அந்த வாசனை செம வாசனை வீசுதுங்க. நமக்கு வந்து நல்ல ஒரு மூமெண்ட் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்து கப் சாம்பிராணி தான். கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய சாம்பிராணி, ஹெர்பல் ஊதுவத்தி, சாண்டல் ஊதுவத்தி, அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்ய விளக்கு, இதெல்லாம் வந்து நல்லா இப்போ மூமெண்ட் போயிட்டுருக்கு. அதெல்லாம் எல்லாருமே வந்து பஞ்சகவ்ய சாம்பிராணி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நாம் இதில் ரெடி பண்ணியிருக்கோம். இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹெர்பல் தான். சில சிஸ்டர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து விளக்கு ஏற்றுற பழக்கம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றணும்னு ஆசை, ஆனால் ஏற்றுற பழக்கம் இல்லை எனக்கு வந்து. ஆனால் சாம்பிராணி வந்து நாங்கள் வைப்போம், எனக்கு சாம்பிராணி வடிவத்தில் வந்து எனக்கு அந்த விளக்கு மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் நம்ம பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுனா என்ன பலன் கிடைக்குமோ அதே மாதிரி பலன் இந்த கப் சாம்பிராணி ஏற்றும் போது நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா இதுவும் பசுமாட்டுடைய பால், தயிர், கோமியம், சாணம், நெய் இதை வச்சு நம்ம கப்பு மாதிரி ரெடி பண்ணிட்டு நடுவில் வந்து ஹெர்பல் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம். நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல புகை வரும், நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஹிந்துஸ்னால் விளக்கு மட்டும் தான் ஏற்றுவாங்க பஞ்சகவ்யத்தில். அதில் நம்ம வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம சாம்பிராணியை கொண்டு வந்திருக்கோம். இதை அப்படியே நீங்கள் நெருப்பில் காமிச்சிட்டு அப்படியே வைக்கலாம், இல்லை மேலே வந்து கற்பூரம் வச்சு ஏற்றிட்டும் வைக்கலாங்க. ஸோ இந்த பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இன்னும் 3 நாள் இப்போ டெலிவரி பண்ணிடுறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து கப் சாம்பிராணியில் கருப்பு கலரில் வச்சுருக்கோம். கருப்பு கலர் உங்களுக்கு புரியுதுதாங்க, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற கப் சாம்பிராணி. இதுவும் ஹெர்பல் தான். ஸோ இதுவும் பாருங்களேன், இது பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, இது கப் சாம்பிராணி, இது ரெண்டுமே நம்ம கிட்டே இருக்கு. நிறைய பேர் வந்து பூஜைக்கு தேவையான வாசனை திரவியங்கள் வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்கிறதால நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிட்டு வரோம். இப்போ ஹெர்பல் ஊதுவத்தி பண்ணிட்டு இருக்கோம், சாண்டல் ஊதுவத்தி பண்ணியிருக்கோம். ஊதுவத்தில வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர், சாண்டல், ரோஸ் அந்த மாதிரி நிறைய ஒன்று ஒன்றா வந்து அடுத்தடுத்து வரப்போகுதுங்க. இன்னொன்று அப்புறம் தசாங்கம், ஜவ்வாது, இந்த மாதிரி எல்லாமே அடுத்தடுத்து கொண்டு வர போகிறோம். ஸோ இதை பாருங்க, நார்மல் கப்பு, இது பஞ்சகவ்ய கப்பு, ரெண்டுத்துலையுமே ஹெர்பல். இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெர்பல்.
இதில் வந்து 4 ஹெர்பல் தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இல்லை 108 ஹெர்பல் அகர்பத்தியும் இருக்குது. ஸோ இப்போ வந்து பாக்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பாக்ஸில் தான் நம்ம ஒரு ஒரு சாம்பிராணிக்கும் ஒரு ஒரு கவர் போட்டு ரொம்ப சேஃபாக நம்ம அனுப்புகிறோம். இந்த ஸ்மெல்லாம் வெளியில் போகக்கூடாதுங்கிறதுக்காக இதை நம்ம வழக்கமாக அனுப்புகிற பாக்ஸு. இது பஞ்சகவ்ய சாம்பிராணி அந்த பாக்ஸு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நீளமாக ரெடி பண்ணியிருந்தோம். அதை விட இது கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் அகலமாக ரெடி பண்ணியிருக்கோம் பாக்ஸ். ரொம்ப ஒரு டைட்டான கண்டெய்னர், நல்லா இருக்கும். இந்த பிளாஸ்டிக் வந்து நல்ல ஒரு திக்கான பிளாஸ்டிக், உங்களுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு பாக்ஸில் வந்து 30 பீசஸ் இருக்கும். இதுல 30 பீசஸ் தான். ஸோ இதனோட ப்ரைஸு எல்லாமே வந்து நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.